ஓகே, மறுபடியும் காலர்ஸ் தான் அடிக்கடி வந்துட்டே இருக்கு. ஹலோ,
ஹலோ,
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
பேரு சொல்லுங்க, எங்கேருந்து கால் பண்ணிட்டு இருக்கு?
என் பேர் பாலா, திருச்சி.
பாலா, எப்படி இருக்கு?
நல்லா இருக்கேன் மேடம்.
நல்லா இருக்கு. வாலா பாலா வாலா
சொல்லுங்கள் மேடம். ஆ
பாலா வாலா
புரியலை.
பாலா ரொம்ப வாலான்னு கேட்டேன்.
ஆமாம் ஆமாம்,
சரி, பேசும்போது இங்கே இங்கே பேசுங்க சார்.
அங்கே தான் மேடம் பேசிகிட்டு இருக்கேன்.
சரி, ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குன மாதிரி. சரி, என்ன வயசு உங்களுக்கு?
வயசு எனக்கு 28 மேடம்.
28. இப்ப என்ன மேரேஜ் ஆச்சா?
இல்லை மேடம், இன்னும் ஆகலை.
சரி, ஏன் இவ்வளோ லேட்டு?
இல்லை, இனிமேல் இப்போ தான் பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க, நெக்ஸ்ட் இயர் ஆகிடும்.
சரி, லவர்ஸ் இருக்கா?
லவ்வர் இருக்காங்க மேடம்.
லவர் இருக்கா? லவர்ஸ் இருக்கா?
இல்லை, லவ்வர் தான் இருக்காங்க, லவ்வர்ஸ் தான் இல்லை.
இல்ல. சரியா, ஓகே. எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டுருக்கு மேடம்.
சரி, இப்ப என்ன பிரச்சனை?
எனக்கு மேடம் ஒரு 15 வயசுலேருந்தே கை பழக்கம் இருக்குது மேடம்.
சரி, எல்லாருக்குமே இருக்கும். சூப்பர்.
அதான் கண்ட்ரோல் பண்ண முடியலை.
ஓகே,
எந்த லேடிஸை பார்த்தாலுமே தோணுது மேடம்.
ஓ, அப்படியே போயிடும்,
ஆ
அப்படியே போயிடும்.
என்ன போயிடும்? புரியல.
என்ன சார்,
இல்லை மேடம், புரியலை. அப்படியே போயிடும்னா புரியலை.
லேடிஸ் பார்த்தா அப்படியே
அதான் அந்த ஃபீலிங்ஸ் வந்துடுது.
ஃபீலிங்ஸ், அதான் பிரச்சனை.
என்ன மேடம்?
அந்த ஃபீலிங்ஸ் வருதுதான் உங்களோட பிரச்சனை.
ஆமாம் மேடம், எந்த லேடிஸை பார்த்தாலுமே.
சரி, அப்ப ஃபீலிங் வரும்போது உங்களை என்ன பண்ணுவேன்?
என்ன புரியலை.
என்ன பண்றீங்க? ஃபீலிங்ஸ் வரும்போது என்ன பண்றீங்க?
இதுதான் மேடம், கை கூட்டமாக இருக்குது, கை தான் மேடம்.
சரி, டாக்டர் கிட்ட கேட்கலாம், எல்லாமே கைதான். சரி, இப்போ இவருக்கு என்னென்ன மெடிசன் ஏதாவது இருக்கா?
மெடிசனில் ஃபர்ஸ்ட் மனசை வந்து கட்டுக்கோப்பாக வைங்க சார்.
அதான் மனசுதான் ஃபர்ஸ்ட் மெடிசன்.
உங்க லவ்வரே அந்த அளவுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் தொடரணும் ஒரு கட்டுக்கோப்பாக இருப்பீங்கல்ல, அதே போல் எல்லாரையும் பார்க்க சொல்ல ஓரளவுக்கு வந்து கட்டுக்கோப்பாக இருந்து வேற மாதிரி ஃபீல் பண்ணுங்க சிஸ்டர்ஸ். அந்த மாதிரி ஃபீல் பண்ணிட்டு உங்கள் ஜாப் வந்து அது முக்கியமான ஜாப். ஒரு நம்பர் மிஸ் பண்ணா கூட எங்கேயோ போயிடுவாங்க. அதில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, கரெக்டாக இருக்கும். ஒன்றும் பிரச்சனை வந்து தனியாக மெடிசன்லாம் ஒன்றும் தேவையில்லை. மனசு தான் காரணம். சரிங்களா? ஓகே சார், நன்றி.
நம்ம ப்ரோக்ராமில் கில்மா கொஸ்டின்ஸ், கியூட்டான கிக்கான ரொமான்ஸ் இதெல்லாமே பார்க்கணுமா? டெய்லி நைட் 11 o'clock உங்களோட ஐடிவியில் antharangam. Don't miss it.